தாத்தா நாளைக்கு ஒரு பொட்டாசி ஆரம்பிக்குது, பக்கத்துலயே பிரியாணி கடை, வா போய் பூந்துடலாம்.
டேய், எவன் காசு வச்சுக்கிறான்? நீ பாட்டுக்கு பிரியாணி துண்ணலாம், அதை துண்ணலாம், இதை துண்ணலான்னு. நீ கடை உள்ள வர வரைக்கும் தான் கம்முன்னு இருப்ப. கடை உள்ள வந்துட்டேன்னு வச்சுக்கோ, எனக்கு இதை வாங்கித்தா அதை வாங்கித்தான்னு எல்லாத்தையும் கேட்ப. உனக்கு யார் வாங்கி தர முடியும்ப்பா?
நீதான்.
காசு எவன்டா வச்சுக்கிறான்?
தெரியல.
ஏண்டா இப்பவே கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற, இன்னும் அந்த பிரியாணி கடை உள்ள போனாக்கா பிரியாணியை பார்த்தோன்னே இன்னும் பைத்தியம் பிடிச்சிருமா உனக்கு?
தாத்தா நான் மட்டுமா துண்ணுவேன், நீ தானே துண்ணுவேன். என்னால நக்கி நக்கி.
நான் எப்படா அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கிறேன்? உன்ன மாதிரி லாலிபாப் வாங்கி கொடு தாத்தா, சிக்கன் சில்லி வாங்கி கொடு தாத்தா, சிக்கன் ரைஸை வாங்கி கொடு தாத்தா, இந்த மாதிரி பல விதமாக கேட்பிய நீ.
கேட்பேன், ஏன் கேட்பேன், இன்னும் அசிங்க அசிங்கமா கேட்பேன். வாங்கி கொடுத்துட்டு பாதி பிளேட் டேஸ்ட் பண்ற டேஸ்ட் பண்ற பாதி பிளேட்டை காலி பண்றியா நீ?
இதுக்கு மேலே தக்காளியை வெளியே விட்டோம்னா நம்ம உண்மையெல்லாம் சொல்லிடுவான். தக்காளி வாப்பா, உன்னை என்ன நான் சாப்பிட முடியுமோ சாப்பிடு, நம்மளா துட்டு கொடுக்க போறோம். ஏய் தக்காளி, உள்ள வந்துட்டோம், இது வேணும் அது வேணும்லாம் கேட்கக்கூடாது. தாத்தா என்ன வாங்கி தரணும் அதை மட்டும்தான் சாப்பிடணும்.
இந்த பார், வெளியே இருக்கிறது மட்டும்தான் உன் கண்ட்ரோலு, உள்ள வந்தா நீ ஏன் கண்ட்ரோலு.
இந்த குண்டு தக்காளி அவன் கண்ட்ரோல்னு வேற சொல்றானே, கண்டதெல்லாம் கேட்பானே, எவன் வாங்கி தர முடியும்? எப்படியும் சமாளிப்போம்.
யோ என்ன என் முன்னு முடுக்கு சர்வரை கூட்டு பிரியாணி 65 எல்லாத்தையும் சொல்லு.
சர்வரா? அவனை தாலுகா ஆபீஸ்ல தான் போய் கூப்பிட்டு வரணும், அவனுக்கு அவன் துட்டு தரத்தியா?
யோ சர்வர் இல்ல சர்வீஸ் பண்ற நான் கூப்பிடு, இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிடுறேன்.
இப்படி சமாளிச்சாலும் அவன் காரியத்துல கண்ணாகிறோம். தம்பி வாப்பா.
ஏய் டேபிள் பாரு.
ஆ ஓகேண்ணா. யாரு என்ன டேபிள் இப்பதான் தொடச்சிட்டு போனோம். டேபிள் நல்லா தான் இருக்குது.
என்ன அந்த டேபிளை பார்த்துட்டே கிடையாது, உத்து உத்து பார்த்துட்டு போறான். ஏய் வாடா.
என்னய்யா டேபிள் பார்க்க சொன்னார் ஓனர், நல்லா தான் இருக்குது. என்ன உட்காந்துக்கிறீங்க?
சொல்றா சொல்றா. ஏய் என் தலையை யாரோ உன்னை தொடக்க சொன்னது, இந்த டேபிளை சொல்றா.
டேபிள் இப்பதான் தொடச்சேன், மறுபடியும் தொடர தொடர நீங்க உசுறு எடுக்கிறீங்க. ஓகேவா? பல பல பாரு, நம்ம கடையில எல்லாமே பளிச்சுன்னு இருக்கும்.
சர்வர் ரொம்ப ஏடா கூடமானவனாகிறான், உஷாரா பார்த்து சாப்பிடணும்.
யோ என்ன குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? என்ன வேணும்?
ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு பிரியாணி, ஒரு 65 பக்கோடா எல்லாமே எடுத்துனுவாப்பா.
ஏய் பார்த்து சொல்றா.
யோ போர்டில் எல்லாத்தையும் பார்த்து தான் சொல்றேன். உனக்கு நான் சாப்பிட போறது நானு,
டேய் உனக்கு மட்டும் சாப்பிட்றதுக்கு வந்தியா, இல்லை உங்க அம்மா உங்க அப்பா உங்க தங்கச்சிக்கு எல்லோருக்கும் பார்த்து கட்டி போறதுக்கு வந்தியா?
எனக்கு மட்டும்தான் சொல்றேன்.
டேய் உனக்கு இருக்கிறது வயிறா வண்ணா சாலாடா, எல்லாத்தையும் கேட்குற.
யோ இங்கன்னா மச மசம் நிக்கிறா, போய் எத்தனை வாயா.
நெக்ல பேசுற இருடா, சோத்துல உப்பு அள்ளி போடுறேன். இந்த சிக்கன் ரைஸ், சிக்கன் ரைஸ் கேட்டியே, அடுத்து என்ன வேணும்?
தம்பி நீ பைத்தியக்காரனா இல்லை எங்களை பைத்தியக்காரனாக பாக்குறியா? இது என்னது இது?
சிக்கனு ரைஸ், சிக்கன் ரைஸ்.
இது
தம்பி சாப்பிடுவா. நீ நான் சில்லி சிக்கன் கேட்டியா? ஏய் ஒரு பச்சை மிளகா ஒரு சில்லி எடு.
ஏய்
தாத்தா எடுத்தான்.
நான் சாப்பிடுறேன்.
டேய் டேய் டேய், பச்சையெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா, பேதி ஆகும், வயிற்று சாப்பிடணும். தம்பி இங்க வா.
என்னண்ணே?
இந்த மாதிரி சிக்கன் ரைஸ் நான் கேட்கல, சைனீஸ் சிக்கன் ரைஸ்.
ஐயோ, சைனீஸ்க்கு போற அளவுல என்கிட்ட பாஸ்புக் இல்லையே.
யோ, பார்த்து போட்டு கொடுக்குறேன், போய் எடுத்துட்டு வா.
அப்படி சொல்லு. சின்ன பையனுக்கு கொடுத்து எடுத்து கூட உனக்கு தெரியல. மூஞ்ச பாரு நல்லா அவனுக்கு. இந்த எடுத்துன்னு வரேண்ணே. சார் இந்தாங்க சார் சிக்கன் ரைஸ். எப்படி இருக்கு இப்ப?
ஓ, இதே தந்து வச்சு போனா எப்படி தூண்டுறதா? சாட்சி எடுத்துன்னு வா போய்.
யோ, சூப் போற பழக்கலாம் இல்லையா? 5 ஸ்டார் ஹோட்டலு இவர் வரதே 100 ரூபா கொடுத்து சிக்கன் ரைஸ் சாப்பிட்றதுக்கு.
ஏம்பா சாஸ் எடுத்துன்னு சொல்றாங்க.
யோ, சாஸ்ன்னு சொல்லலாம்யா, அவனுக்கு தெரியுதியா? படிக்காத பாமர மக்கள் போல வந்து. இந்தா போ, சாப்பிட்டு போங்க.
எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
வா, இவனுக்கு ரெண்டு பேரும் சாப்பிட்றத பார்த்தா ஓனர் வேற புலம்பினே இருந்தாரு. புரட்டாசி மாசம் வருது, என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த புரட்டாசி மாசம் சம்பளத்தை இவனுங்களே நம்மளுக்கும் கொடுத்தோம்னா லாபமும் வந்துடும் பொழுது கடையே. செம்மப்பா.
அக்கா, நீ கூட்டம் தான் நான் வேலைக்கே வந்தேன். இந்த ஒரு வாரமா தான் எனக்கு தெரியுது இந்த ஆம்பளையோட கஷ்டம்.
ஏய், உனக்கு இப்பதான் தெரியுமா? நான் 20 வருஷமா கஷ்டப்பட்டுங்கிறேன்.
ஹோட்டலுக்கா நாளைக்கு புரட்டாசி 1, எங்க வீட்டுக்காரன் சிக்கன் எல்லாம் சாப்பிட விட மாட்டாங்க. சாப்பிட்டு போயிடுவோம்.
இவன் ஒருத்தி சாப்பிட்டு போயிடும்.
வாக்கா, சாப்பிட்டு போயிடுவோம். மாடு மாடு கிட்ட போகுது.
பிரியாணி காடியா
இங்க பாருக்கா, சோத்தியே பார்க்காம எப்படி சாப்பிடுறாங்க.
சோறு எப்படி?
யோ, நம்ம சாப்பிடும்போது 1000 பேர் நம்மளுக்கு கண்ணு வைப்பான். உன்னைய கருப்புக்குதியா?
ஆமாண்டா, கண்ணு தான் வைக்கிறானுங்க பாரு. சாப்பிடாம சாப்பாடு குறையுது பாரு.
ஆமா, அங்க போறான்.
இது திருப்பி குறைஞ்சிட்டு இருக்குது. எப்படிடா இது?
ஏய் தம்பி வா.
என்னது தம்பியா? நீ நான் ஒரே ஒருத்தில பொண்ணா என்ன வேணும் மட்டும் சொல்லு. தம்பி அண்ணன்றாத. இந்த ஒண்ணு வந்து இது சாவிக்கிறாங்க. இந்த தம்பினா நல்ல பையன், காசு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறான். என்ன வேணும்?
என்னக்கா வரும்போதே அவன் கோளாரா இருக்கிறான். பிரியாணி வேணும் கேளுக்கா.
பிரியாணி எடுத்துன்னு வா, போ. மூஞ்சி
பிரியாணி தானே சாப்பிட வந்தீங்க? என் மூஞ்சி சாப்பிட வந்தீங்க. மூஞ்ச பாரு, கிஞ்ச பாருங்க. வா சார், 2 பிரியாணி. வா, 2 பிரியாணி சூப்பரா இருக்கும் நம்ம கடையில, சாப்பிடுங்க.
எங்கக்கா ஒரு பீஸையும் காணோம்?
காணோம். எனக்கு பாரு.
பாரு.
ஆமா காணோம்.
என் தம்பி என்ன ஐயா பீஸே காணோம்?
ஏமா பீஸ் வேணும் போய் கேரியர்ல பாருமா, பீஸ் இருக்கும். 3:30 மணிக்கு வந்து பிரியாணி கேக்குறீங்க, இருக்குது தான். வேணா சாப்பிடுங்க, வேணாம்னா போங்க, காசை கொடுத்துருங்க. அண்ணா வச்சுட்டேன் பாரு.
ச்சே, நாளைக்கு புரட்டாசி ஒண்ணு இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடலாம்னு வந்தது பெரிய குத்தமா இருக்குது. ஒரு லெக் பீஸ் கிடைக்க மாட்டேங்குது.
எவ்வளவு பெரிய போர் நடந்துங்குது, ரெண்டு பேரும் எப்படி சாப்பிடறாங்க பாரு.
ஏமா எப்படி சாப்பிட்டா உனக்கு என்னம்மா? துட்டு நான் தர போறேன், குழந்தை சாப்பிட்றது போய் கண்ணு வைக்கிறியா?
யோ, அதுல எப்படியா போய் கண்ணு வைக்க முடியும் பிரியாணில? அதுல பச்சை மிளகா காஞ்சி மிளகா எல்லாம் கண்ணு எரியாது.
ஏன்டா தக்காளியா அதை கடிச்சு அட்டி மூஞ்சி ஏன்டா எப்படி கத்திங்குதா?
நீ கண்ணு வச்சு பாருங்க, குழந்தை பிள்ளைக்கு பொறையாது, தட்டி விடுக்கா.
யோ வேற என்ன வேணாம், நான் தெரிஞ்சுங்களா?
தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க தான்.
ஏம்பா என்னப்பா தண்ணி சாப்பிடுவா சாப்பிடுவா.
அந்த டேபிளே கவனிக்காதே, எங்களுக்கு போய் 65 எடுத்துனாயா.
எது கேட்டாலும் வாங்கி தர மாட்டேங்கிறா. இப்ப வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது, தண்ணி தண்ணி
என்னம்மா? சரி சரி வாமா, ஆமாங்க ஹோட்டலுக்கு தண்ணி வாங்கி தரேன் வாமா.
தண்ணி தண்ணி.
சரி வாமா வாமா வாமா. என்னடி வயிறு வலிக்குதுன்னு சொன்ன இங்க வந்து கை கழுவிட்டு இருக்க?
இதோட சாப்பிட வேண்டியதுதான். வாமா ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சோ இவளை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
யார்கிட்ட இங்க சாப்பிடுவோம்.
இன்னைக்கு எவ்வளவு செலவு வைக்க போறாளோ.
வந்துமா சாப்பிடுமா, சுறுசுறுப்பாவே இருக்க முடியுமா? வந்து ஆக்க மாட்டோம்னே.
வரேன்டி வரேன், வயிற்று வலின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஹோட்டல்ல சாப்பிடறதுக்கு பிளான் பண்ணிட்டல நீ.
ஏமா குழந்தை ஏமாத்திட்டீங்க கிடக்குற, குழந்தைங்க நல்லா வாங்கி கொடுமா கேட்கறதெல்லாம். எப்படி ஒல்லியாங்குதே இந்த பாரு, என் பேரன் தக்காளி பாரு எப்படி புசு புசுன்னுக்கிறான் பாரு. அதான் தம்பி அந்த குழந்தை கேட்கறதெல்லாம் கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா.
கொடுத்துடலாமா? சரி சரி சரி. என்னம்மா வேணும்?
இப்ப வந்து அதை கவனி, வெங்காய பச்சடி கேட்டமே வச்சியா?
ஆமாங்க, தயிர் பச்சடி கூட வைக்கலக்கா.
வெங்காய பச்சடி தயிர் பச்சடி வித்தியாசம் தெரியல. மூஞ்சி அசிங்க பாரு நல்லா கோட்டான்ட்டான். எடுத்துன்னு வரமா இருமா. அம்மா இந்தா சிக்கன் 65, இந்தா தயிர் பச்சடி சாப்பிட்டு போங்க.
ஏன் என்ன தூக்கி போட்டு போற?
கொட்டிட்டு போயா.
கொட்டிட்டு போவா போதுமா? ஏம்பா உனக்கு என்ன வேணும்? மாஸ்டர் ஒரு சிக்கன் ரைஸ்
என்ன அழுதுனே சாப்பிடுற?
நாளைக்கு பிறந்தது.
பொட்டத்துக்கு அழுதுன்னு பார்த்தா பொட்டாசி எழுதுன்னு உட்காந்துக்கிற.
கொடுங்க. ஏம்மா இந்தா 2 சிக்கன் ரைஸ் கேட்டீங்களே,
சாப்பிடு.
எடுத்துன்னு வரமா.
தாத்தா 65 வேணும்.
டேய் அதே ஏன்டா காசு கொடுத்து வாங்கினா? அதை டேபிளுக்கு பாரு, ஒன்று எடுத்துக்கோ.
நான் ஒரு வெட்டு வெட்டுதுங்க, எல்லாம் ஒரே ஃபேமிலி நம்பிட்டேன். இந்த குண்டு தக்காளி பையன் சொன்னான்ல, இவன் சாப்பிட்ற போலே தான் எல்லாம் சாப்பிடுதுங்க. ஒரே ஃபேமிலி தான் பொழுது. மாஸ்டர் ஓனர் கிட்ட சொல்லி ஒரு பில்லை போடு.
என்னது இது காலி ஆயிடுச்சு?
விட்டா 4 தட்டு கூட துண்ணுவான் போலுதா. அவன் தட்டும் துண்டான், என் தட்டையும் துண்டுறான். ஏம்மா எதிர்க்க சாப்பிட்றவங்கள கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க, என் பேரன் புளி துண்டுவான்.
அம்மா எனக்கு போதுமா?
போதுமா? சரி வா போலாம். ஐயோ காசை காணுமே, இவ வேற வயிறு வலிக்குதுன்னு தண்ணி குடிச்சிட்டு போலன்னு தான் சாப்பிட வச்சிட்டாலே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. சரி வா போய் கை கழுவு.
என்னம்மா சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேங்க.
நல்லா இருந்தா?
ஆ நல்லா இருந்தது.
காசு?
ஐயோ கரெக்டா காசு கேட்டாங்களே, பாத்திரங்கள் விட்டுருவாங்களோ, காசு வேற கேக்குறாங்க.
சப்ளையர் தம்பி, அவங்க கை கழுவி தானே போறாங்க, கை கழுவிட்டு வந்தானே காசு தருவாங்க. என்ன எச்ச கையோட அப்படியே எடுத்து தர சொல்றியா?
அதான் அண்ணன் சொல்றாருல்ல, நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? கை கழுவிட்டு வர இருங்க.
சரி சரி நான் பாத்துக்கிறேன் அண்ணன்.
அம்மா நல்லா கை கழுவுவேன்.
கை கழுவுத்தடி முக்கியம். வாடி சீக்கிரம் ஓடி போடலாம், இல்லைன்னா ஹோட்டல்ல பாத்திரம் கழுவி விட்டுருவாங்க. வாடி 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 சீக்கிரம் வாடி ஓடிடலாம்.
தாத்தா நான் போய் கை கழுவிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி போ.
அக்கா வாக்கா, கை கைன்னு காசு கொடுத்துட்டு போவோம்.
பொம்பளை கம்முன்னு சொல்லிட்டு போறா, நம்ம அந்த மாதிரி சொல்லிட்டு போலாம் வா.
அம்மா எங்கம்மா போறீங்க?
எங்க போறாங்களா? குழந்தைய தனியா கை கழுவ அனுப்பிங்களா, போய் கை விட்டு வரோம்.
இந்த மாதிரி தங்கமானவங்களை நான் இந்த உலகத்திலேயே பார்த்ததே கிடையாதுப்பா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாப்படா பாப்ப.
வாக்கா வாக்கா போயிட்டு.
தாத்தா வா, காசு கொடுத்துட்டு வீட்டுக்கு போலாம், டைம் ஆயிடுச்சு.
அது என்னடா நம்ம சாப்பிட்டது 2 சிக்கன் ரைஸ் தானடா. தம்பி இந்தாப்பா,
என்னப்பா
இந்த 2 சிக்கன் ரைஸ் காசு.
என்னது?
2 சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு நானும் என் பேரனா, அதுக்கு காசு.
இந்த லேடிஸ்க்குலாம் யார் காசு கொடுப்பா?
அவங்களுக்கு நான் ஏன் காசு தரணும்? அவங்க யாரா நான் யாரா?
ஆமால,
நான் யாராவா? அவங்க அண்ணன் சொன்னாங்க, ஆமா சொன்னேன். அந்த ரெண்டு பொம்பளை உன் பையனுக்கு பேரனுக்கு கை கழுவு போச்சு, நல்லா கை விட்டு வாங்க சொன்னேன். அதெல்லாம் அப்படியே கை கழுவி அப்படியே ஓடி போச்சுங்க. யார் காசு கொடுப்பா? என்னடா வேலைக்கு காட்டுற நீ?
தக்காளி, அந்த 4 லேடிஸ பத்தியா நம்மள கோத்து விட்டு ஓடிச்சே.
உனக்கு இப்பதான் தெரியுமா? நான் கை கழுவும் போது அதை பார்த்துட்டேன்.
பாத்திய சொல்ல வேண்டியதானே என்கிட்ட.
அவன் எப்படா சொல்லுவான்? அவன் தான் நெக்கு முக துண்டு தொண்டை வரைக்கும் இதை பேசவே முடியாது. என்ன பண்ண போறா? கையை கழுவு போறா?
ஆமா,
வா யானை கழுவு குடு. அந்த 200 ரூபாய் மோன தெரியாம நான் ஆட்டி போடுறேன். டேபிள் இருக்கிறது எல்லாரும்.
இந்த பேபி தான் பாரு, ஒரு சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்துட்டு நம்ம எச்சியால எடுக்க சொன்னேனே. ஐயோ
ஏய் என்ன நீ சாட்டையில தானே? அங்க போய் பாரு, துப்புரவு பணியாளர்லாம் என்னென்ன எடுக்கிறாங்க. நீ சாட்டையில எடுத்து இப்படி கூச்சப்படுற? ஆனா அவங்களதான் குறை சொல்றீங்க, வீட்டுக்குள்ள வராதீங்க, எடி நின்னு தண்ணி குடிங்க. எடுத்து வைடா போடா எல்லாத்தையும் தொட. அவன் என்ன பண்றான்? பேபி, டேய் பேபி, இந்த பேபி எங்கிறான்? ஏய் என்ன பண்ணிக்கிற?
நான் தான் இப்ப மாஸ்டர் ஆயிட்டேனே, பிரியாணி போடவா?
பிரியாணி போட தேவை. யார் யானத்தெல்லாம் கழுவா? வந்தவனே மாஸ்டரா சாப்பிட்ட காசு ஏன் கழுவிட்டு போடா. வாடா இப்படி
விட்றா.
இப்படி போ, எடுத்து போ, எடுத்து போ, உள்ள போ, போ போ, உள்ள போ, கிச்சனுக்கு போ.
ப்ரோ, இது போல comedy வீடியோ நான் தகவல் சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.